இங்கே எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த அரசாங்கம் எந்தளவுக்கு மற்ற அரசாங்கங்களுக்கு இந்த ராமலிங் ராமலிங்கம் சந்திரசேகரனுடைய கையாக்கள் அவரை தாக்கியிருக்கிறார், அவர்களை மோசமாக தாக்கியிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கும் பயபீதியிலே இருக்கிறார். இதை பற்றி ஒரு போலீஸுக்கு முறைப்பாடு செய்கிறதோ இல்லையோன்றதை பற்றி கூட அவர் நடுங்கி கொண்டிருக்கிறார். ஜேவிபி மிகவும் கட்டுக்கோப்புக்குள் வேலை செய்கின்ற ஒரு கட்சி. இது மேலிடத்தில் இருந்து அனுமதி பெறாமல் இந்த தரப்புகள் இப்படி செயல்பட்டிருக்க முடியாது. எந்த அளவுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மிகவும் கட்டுக்கோப்பாக வந்து தங்களுடைய போராளிகளை சரியாக வழிநடத்தினோ அதே மாதிரியான ஒரு சிந்தனையில வந்து செயல்படுகின்ற ஒரு அமைப்பாக தான் இந்த ஜேவிபி இருக்கின்றது. சட்டத்துக்கு அப்பாற்பட்ட வகையில் எத்தனையோ பேர் வந்து திட்டமிட்டு கொல்லப்படுகின்றார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரமும் மெல்ல மெல்ல வரப்பாகின்ற இடத்துல ரெண்டாவது விடயமாக சரி ரெண்டாவது விடயமாக வந்து உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் பொதுவாக தாங்கள் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை கடைபிடிப்பதாகவும் அதில் இதுக்கு முதல் இருந்த அரசியல்வாதிகள் மக்களை மதிக்காமல் ஏதோ தாங்கள் எஜமான்கள் மக்கள் கையாக்கள் என்ற வகையிலே நடந்து கொண்டவை. ஆனால் தாங்கள் அப்படி அல்ல, தாங்கள் மக்களோட மக்களாக தாங்கள் செயல்படுகின்ற அரசியல்வாதிகள், அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி என்று சொல்லி இன்றைக்கு கணிசமாக மக்கள் மட்டத்திலே ஒரு படம் ஒன்றை காட்டுறார்கள். நேற்றைய தினம் இங்கே வடமாகாணத்தில் வேரூண்டி கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து இருக்கிற வடமாகாணத்தை சாராத ஒரு அமைச்சர் சந்திரசேகரன், ராமலிங்கம் சந்திரசேகரன் தேர்தல் பிரச்சார வேலையிலே ஈடுபடுவதற்கு நேற்று முல்லைத்தீவுக்கு சென்றிருக்கின்றார். முல்லைத்தீவில் வந்து விசேஷமாக கேப்பாப்புலவு பிரதேசத்துக்கு சென்று அவர் கடத்தொழில் அமைச்சர் என்ற வகையில், மீன்பிடி அமைச்சர் என்ற வகையில், ஃபிஷரிஸ் மினிஸ்ட்ரியின் அமைச்சர் என்ற வகையில் அவர் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனையை விளங்கிக் கொள்வதற்கான ஒரு முயற்சியையும் மேற்கொள்ள விரும்பினவர்.
கடத்தொழில் பிரச்சனை,
அப்போ அந்த வகையில் வந்து அவர் கேப்பாப்புலவு பிரதேசத்துக்கு சென்று அந்த இடத்துல இருந்து நந்திகடல் ஐ அடைவதற்குரிய ஒரு பாதையிலே சென்று கொண்டிருந்த இடத்திலே அங்கே இருக்கக்கூடிய
கடத்தொழிலாளர்கள்.
மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற மக்களுடைய நிலைமையை விளங்கிக் கொள்வதற்கு அவர்கள் அந்த நந்திக்கடலில் தான் தொழில் செய்கிறவன். உங்களுக்கு தெரியும், நந்திக்கடலில் தொழில் செய்கிற தமிழ் மக்கள் மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு பொருளாதார ரீதியாக மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவை அவர் அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மீன்பிடி சங்கத்துடைய தலைவரை சந்திக்கிறதுக்கண்டு சென்று அவருடைய வீட்டுக்கு வெளியில் நின்று அவரை கூப்பிட்டு இருக்கிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த தலைவர் செபாஸ்டியன் பிள்ளை சுகிந்தன் அவர்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து அவருடைய ஏமாற்றத்தை பொதுவாக வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தங்களோட மக்களுடைய எதிர்பார்ப்புகள் முற்று முழுதாக கைவிடப்பட்டு அவர்கள் அனாதைகளாக இருக்கின்ற அந்த சூழலிலே அவருடைய அந்த ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், இதுக்கு முதலும் இந்த டக்ளஸ் தேவானந்த, அதுக்கு முதல் ராஜித சேனாரத்ன, இப்படி எல்லாரும் வருவினம் வந்து போவினம், ஆனால் ஒரு நடவடிக்கையும் எடுக்கிற இல்லை. எத்தனையோ முறையை வந்து நாங்கள் இந்த விஷயங்களை சொல்லியும் வந்து ஒன்று நடக்கிற இல்லை. உங்களுடைய வரையும் வந்து அந்த அடிப்படையில் தான் இருக்கும். எங்களுக்கண்டா நம்பிக்கை இல்லைன்ற அடிப்படையில் வந்து தன்னுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். வெளிப்படுத்தி தொடர்ந்தும் CHANDRASEKARAM அவர்கள் அங்கே கருத்து தெரிவிக்க வழிக்கிட வந்து திரு சுகிந்தன் அவர்கள் அப்பொழுது சொல்லியிருக்கிறார் வந்து, சரி அப்படியண்டா வந்து நீங்கள் வாங்கோ கடலுக்கு போய் நந்தி கடலுக்கு போய் வந்து நாங்கள் நிலவையில் பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு விளங்கும் என்று சொல்லி அவர் அவை வந்து வழிநடத்தி முன்னுக்கு கொண்டு போய் வழிகிட்டிருக்கார். இப்போ ஒரு கட்டத்தில் வந்து அந்த ரோட் சரியான மோசம். அப்போ அதைத்தான் அவர் சுட்டி காட்டி அவர்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு விரும்பினார். அந்த ரோட் சரியான மோசம், அதில் வந்து ஒரு வாகனம் போகல. அதால தான் ராமலிங்கம் CHANDRASEKARAM வந்து வாகனத்தை விட்டு இறங்கி அங்கே தலைவரோட வீட்டை வந்து அவரோட சந்திக்க வேண்டிய நிலைமை உருவாகும். அவர் சொல்கிறார், நாங்கள் தான் ஒவ்வொரு நாளும் தொழில் செய்கிறதுக்கு வந்து இந்த ரோட்டால் தான் போய் வரணும். நாங்கள் மீள் குடியேறினதுக்கு பிறகு வந்து எத்தனையோ முறை வந்து நாங்கள் பதினஞ்சு வருஷமாக கேட்குறோம் வந்து இதை திருத்தி தர சொல்லி வந்து, ஆனால் ஒருத்தரும் வந்து அதை செய்கிற இல்லை. இதால் வந்து நாங்கள் எங்களோட தேவைப்படுற பொருட்கள் எல்லாத்தையும் தொழிலுக்கு செய்கிறதுக்குரிய பொருட்களை கொண்டு போய் ஒரு மனுஷன் போய் வரலாம் அந்த நிலையில தான் வச்சிருக்கிறீர்கள். போய் வாரண்டாலும் வந்து நாங்கள் அரவாசியை விட்டு போட்டு தான் போய் வருவோம் என்று ஆதங்கப்பட்டு வந்து கதைச்ச இடத்துல இந்த ராமலிங் ராமலிங்கம் சந்திரசேகரனுடைய கையாக்கள் அவரை தாக்கியிருக்கிறார்.
அவர்களை மோசமாக தாக்கியிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கும் பயபீதியிலே இருக்கிறார். இதை பற்றி ஒரு போலீஸுக்கு முறைப்பாடு செய்கிறதோ இல்லையோன்றதை பற்றி கூட அவர் நடுங்கி கொண்டிருக்கிறார். என்றால் அந்தளவு தூரத்துக்கு அவர்கள் அன்றைக்கு நேற்று நடந்து கொண்ட விதத்தால் அவருக்கு ஒரு பயம் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் கேள்விப்பட்ட உடனே அவரோட தொடர்படுத்து நாங்கள் இந்த விடயங்களை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக வந்து சொன்னோம், இது நீங்கள் வெளிக்கொண்டு வந்தே ஆகணும். ஏனென்றால் இது வெளியில் கொண்டு வருவதின் ஊடாக மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்தலாம். எந்த அளவுக்கு இது மக்கள்கிட்ட போய் சேருதோ, எந்த அளவுக்கு இது சர்வதேச சமூகத்திடம் போய் சேருதோ, எந்த அளவுக்கு இது மனித உரிமை அமைப்புகளை ஆய்வு செய்கின்ற தரப்புகளிடம் போய் சேருகின்றதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமே தவிர நீங்கள் அமைதியாக இருந்தால் அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தலாம் என்று நினைப்பது பொருத்தமில்லை. ஏனென்றால் இன்றைக்கு பாருங்கோ, எத்தனையோ பேர் அது சரி பிழைன்றதுக்கு அப்பால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், நிராகரிக்கலாம். ஆனால் சரி பிழைக்கு அப்பால வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்ட வகையில் எத்தனையோ பேர் வந்து திட்டமிட்டு கொல்லப்படுகின்றார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரமும் மெல்ல மெல்ல வரப்பாகின்ற இடத்துல எந்த அளவுக்கு நீங்கள் வெளிப்படைத்தன்மையாக இந்த விஷயங்களை, உங்களுக்கு நடக்கிற விஷயங்களை நீங்கள் வெளிக்கொண்டு வரலாமோ அந்த அளவுக்கு வந்து அந்த பிழையான அரசு தரப்புக்கு அழுத்தமாக அது மாறும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லுகின்றோம். தெளிவாக விளங்கிக் கொள்ளணும் எங்கட மக்கள். இங்கே எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு மற்ற அரசாங்கங்களுக்கு மக்களை அவமதித்து மக்களை ஒரு பயங்கரவாதத்துக்குள் தள்ளி, அது நான் சொல்கிற மக்கள் வந்து தமிழ் மக்கள், வடகிழக்கை சார்ந்த தமிழ் மக்கள் ஒரு பயப்பீதிக்குள்ளே வைத்து போர் முடிஞ்சதுக்கு பிறகும் இங்கே வன்னி பிரதேசத்தில் வந்து ரெண்டு பிரஜைகளுக்கு ஒரு இராணுவ சிப்பாய் என்ற அளவுக்கு ஒரு ஆக்கிரமிப்பை வைத்து கொண்டு செயல்படுகினோம் என்றதை நாங்கள் சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ளணும். சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ளணும். அந்த கலாச்சாரம் தொடருகின்றது, அந்த கலாச்சாரம் தொடர்கின்றது. இதுக்கு முதல் இருந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய சில வழியிலே அரசாங்கம் அதை விரும்பாவிட்டாலும், இல்லாட்டி அரசாங்கம் ஒரு கட்டளையிட்டு இப்படித்தான் நீங்கள் நடந்து கொள்ளும் என்று சொல்லாவிட்டாலும் அவர்களுடைய மிக கேவலமான நடத்தையால் வந்து கணிசமான விஷயங்கள் செய்திருக்கக்கூடும். ஆனால் இந்த ஜேவிபி என்றது அப்படிப்பட்ட ஒரு கட்சி அல்ல.
ஜேவிபி மிகவும் கட்டுக்கோப்புக்குள் வேலை செய்கின்ற ஒரு கட்சி. இது மேலிடத்தில் இருந்து அனுமதி பெறாமல் இந்த தரப்புகள் இப்படி செயல்பட்டிருக்க முடியாது. அதை நீங்கள் தெளிவாக எந்த அளவுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மிகவும் கட்டுக்கோப்பாக வந்து தங்களுடைய போராளிகளை சரியாக வழிநடத்தினோ அதே மாதிரியான ஒரு சிந்தனையில வந்து செயல்படுகின்ற ஒரு அமைப்பாக தான் இந்த ஜேவிபி இருக்கின்றது. இந்த ஜேவிபி இருக்கின்றது. ஆகவே அந்த ஜேவிபியுடைய செயற்பாட்டாளர்கள் ஒரு குறிப்பாக வந்து யார் யார்கிட்டையும் வந்து கைவக்கினமாக இருந்தால் அது அவர்கள் திட்டமிட்டு தான் செய்யணும். இது ஒரு தனிநபர் ஏதோ தன்னுடைய ஒரு இருமாப்பிலே வந்து நடந்து கொண்டது அல்ல. அப்படி உண்மையிலே இது திட்டமிட்டு நடக்காவிட்டிருந்தால் அவர்கள் அந்த நபருக்கு எதிராக எடுக்கக்கூடிய மிகவும் மிகவும் தீவிரமான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஆனால் அதற்கு பதிலாக அவர்களுடைய கையாக்கள் வந்து அப்பட்டமான பொய்யை அப்பட்டமான பொய்யை அந்த சம்பவம் தொடர்பாக இன்றைக்கு பரப்புகிறார்கள். எப்படி என்றால் அந்த அந்த மீனவர் என்ன மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற அந்த அந்த சங்கத்துடைய தலைவர் சந்திரசேகரனை தாக்குறதுக்கு சென்றதாகவும் அந்த இடத்திலே தான் அவருடைய கையாக்கள் வந்து அவரை தாக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதாக வந்து ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லுகின்றனர். ஆனால் இதில் இவர்களுடைய பொய்யிலே உண்டாவது அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். சம்பவம் நடந்தது, சம்பவம் நடந்தது. அந்த அந்த தலைவரை, அந்த சங்கத்தலைவரை வந்து அவர்கள் தாக்கினதென்ற உண்மையை கதையை மாத்தினாலும் வந்து அந்த தாக்கின சம்பவத்தை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார், அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே நாங்கள் தெளிவாக சொல்றோம், எங்கட மக்கள் சில வேளையிலே தமிழ் தேசிய கட்சிகள் தவறுவிட்டிருந்தாலும் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மிக மோசமாகத்தான் இந்த பதினாறு வருஷமாக நடந்து கொண்டதிலே எங்களுக்கும் மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் தான் இதை தெரிஞ்ச உடனே முதல் தடவையாக வந்து இந்த கூட்டமைப்புலேருந்து வெளியேறினோம். என்னடா எங்களுக்கு தெரியும் இப்படி தான் போக போகுது. தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கும் கேவலமாக நடந்து கொள்ளுவார்கள் என்று தெரிஞ்ச இடத்துல தான் நாங்கள் ஆரம்பத்திலே வந்து அந்த கூட்டமைப்பிலேருந்து வெளியேறினோம். வெளியேறி நாங்கள் எங்கட மக்களுக்கு இந்த உண்மை முகத்தை அம்பலப்படுத்தி கொண்டு வருகிறோம். இப்படித்தான் போக போயினோம். தமிழ் தேசிய அரசியலை ஒரு கேவலம் கெட்ட ஒரு இடத்துக்கு இவர்கள் கொண்டு போவார்கள். எந்த அளவுக்கு கொண்டு போவார்கள் என்றால் தமிழ் அரசியலில் இருந்து தமிழ் தேசிய நீக்கத்தை செய்கிற அளவுக்கு அவர்கள் கொண்டு போவார்கள் என்பதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லிக் கொண்டு வருகிறோம். பதினாறு வருஷமா மக்கள் நாங்கள் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் எங்களை நிராகரித்திருந்தாலும் கூட நாங்கள் அந்த பொய்யை அந்த அவர் அந்த உண்மையை அம்பலப்படுத்துறதை நாங்கள் நிப்பாட்ட இல்லை, தொடர்ந்தும் செய்து கொண்டு வருகிறோம் பதினாறு வருஷமா. அப்படிங்க சொல்றார். ஆகவே அந்த மிக கேவலமான தமிழ் என்ற பேருக்கு மட்டும் கட்சியின் பேரை வைத்துக்கொண்டு அந்த கட்சியுடைய சொல்லப்படுகின்ற கொள்கைக்கு நேர் மாறாக நடந்து கொள்ற வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் நடந்து கொண்டதை வைத்து அவர்களுக்கு பாடம் படிப்பிக்கிறது என்ற பேரில் வந்து போய் தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக அழிக்கிறதுக்கு நாங்களே அனுமதி கொடுத்திருக்கிறோம் என்று காட்டக்கூடிய அளவுக்கு இந்த ஜனதா விமுக்தி பெரமுன போன்ற தென்னிலங்கையை சார்ந்த சிங்கள இன வெறி பிடிச்ச தரப்புகளுக்கு வாக்களிக்கிறது அதுக்கும் விட ஒரு மடத்தனம் கிடையாது. தயவு செய்து எங்களுடைய மக்கள் தெளிவாக விளங்கி கொண்டு துரோகம் அளித்த தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய thamilarasuk kadchi போன்ற தரப்புகளை நிராகரித்து நேர்மையாக பயணிக்கிற தமிழ் தேசிய பேரவைக்கு இந்த சைக்கிள் சின்னத்துக்கு தயவு செய்து வாக்களியுங்கள். அதை நீங்கள் செய்யுங்கள். சரியான தரப்பை அடையாளப்படுத்தி வந்து வாக்களியுங்கள். ஆனால் அவர்கள் செய்கிற பிழைக்காக போய் நாங்களாகவே விரும்பி நாங்கள் என்னத்துக்கு கோபம் அடையிறோம்? தமிழ் தேசியம் சொல்லி தமிழ் தேசியத்துக்கு மாறாகவே ஏமாத்திருக்கிறோம் என்ற கோபத்தில் போய் தமிழ் தேசியமே எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு தரப்புக்கு வந்து போய் வாக்களிக்கிற ஊடாக நாங்கள் எதையும் அடைய போறதில்லை, ஒரு எந்த ஒரு நன்மையும் அடைய போறதில்லை. மாறாக இன்றைக்கு ஒரு தவறான முடிவை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நான் எடுத்தவமாக இருந்தால் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் வந்து நாங்கள் இன்றைக்கே அவர்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்துக்கு வந்து ஆப்பு வைக்கிறதாகத்தான் இருக்கும். தயவு செய்து எங்களோட மக்கள் அதை செய்யக்கூடாது என்று நான் உரிமையோட நம்முடைய மக்களிடம் வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அந்த வகையில் வந்து வடக்கில் வடகிழக்கில் வந்து தாங்கள் தான் இலங்கையிலேயே மிகப்பெரிய தமிழ் கட்சி என்ற கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வடகிழக்கு பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்திருக்கு. அந்த பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களில் வந்து ஜேவிபிக்கு வெறுமனே எட்டு ஆசனங்கள் தான் கிடைச்சிருக்கு. அதே போன்று தமிழரசு கட்சிக்கு எட்டு ஆசனங்களும் மிச்சம் மூன்று வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கொண்டு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கொண்டு, சுயேட்சை குழுக்கு உண்டு. ஆகவே அதிலே வந்து அவர்கள் ஏதோ தங்களுக்குத்தான் மக்கள் வாக்களித்து ஆணையை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்கிற கதைக்கே உண்மையிலே நேர்மை இல்லைன்றது அதிலே வந்து நிரூபிக்கப்படுகின்றது. ஆனால் இருக்கிற அந்த பத்தொன்பது பேரில் வந்து அவர்களும் கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கின்ற ஒரு கட்சியாக தங்களை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கிற யதார்த்தத்தை எங்களோட மக்கள் விளங்கிக் கொள்வோம். ஏனென்றால் அந்தளவு தூரத்துக்கு அவர்கள் அந்த எட்டு ஆசனங்கள் என்ற விஷயத்தை வைத்துக்கொண்டு ஒரு மிக தவறான ஒரு கருத்துருவாக்கத்தை சர்வதேச மட்டத்தில் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை தோற்கடிப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த தேர்தலை பயன்படுத்துவோம் என்று நாங்கள் பகிரங்கமாக பல தடவைகள் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் எங்களோட மக்களிடம் சுட்டி காட்டி கொண்டு வருகிறோம். ரெண்டாவது விதயம், ஏதோ இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு இருக்கிற கட்சிகள் இனவாதத்தை தூண்டி எல்லாத்தையும் குழப்ப பார்க்குது, மக்களை குழப்ப பார்க்குதுன்னு சொல்கிற கருத்து எங்களை மக்கள் மக்கள் கொந்தளிக்கிறோம். மக்கள் கொந்தளிக்கிற வந்து அந்த கொந்தளிப்பு ஏன் வருதுன்றா வந்து ஏதோ இந்த இனவாதம் பேசுகின்ற தமிழ் உதிரி கட்சிகள் வந்து குழப்பிக் கொண்டு இருக்கிறோம் என்று பிமல் ரத்நாயக்க வந்து சொல்லியிருக்கிறார். இது பிமல் ரத்நாயக்கவுடைய கருத்தால் உண்மையிலே பிமல் ரத்நாயக்கவுடைய ஏலாத்தன்மையை வந்து காட்டுறதாக தான் இருக்குது. இப்போ ஒரு பக்கம் வந்து சொல்லி நம்ம வந்து நாங்கள் தான் தமிழர்களே பெரிய கட்சி என்று, நீங்கள் தான் தமிழர்களே பெரிய கட்சி என்றால் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு உதிரி தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் வந்து குழப்புறதா இருந்தால் வந்து நீங்கள் பெரிய கட்சி, நீங்கள் அதை தீர்த்து வைக்கலாமே. அந்த தமிழ் மக்கள் விரும்புகிறபடி வந்து நீங்கள் அந்த தீர்வை கொடுக்கலாமே. இந்த தையிட்டி விஷயம் இருக்கே, தையிட்டி விஷயத்தில் வந்து அந்த காணி சட்டவிரோதமாக எடுக்கப்பட்ட பறிக்கப்பட்ட அந்த மக்களிடமிருந்து சட்டவிரோதமான கட்டணம் கட்டப்பட்டிருக்க எந்த விதமான அனுமதி இல்லாமல் அதை எல்லாத்தையும் வந்து நாங்கள் அகற்றுவோம் என்று இன்றைக்கு சொல்லலாமே. சொன்னால் வந்து இந்த உதிரி கட்சிகள் என்று அவர் சொல்கிற தரப்புகளுக்கு வந்து கேஸ் இல்லாமல் போகும் தானே, அதில் ஒரு பிரச்சனையும் வராது தானே. அதை சொல்லலாம் தானே. இன்றைக்கும் வந்து நாங்கள் சவால் விடுறோம், நீங்கள் அதை சொல்லி போடுங்க. நீங்களே வந்து அதை செய்யாமல் இருக்கீங்கள். ஒரு பக்கம் சொல்றீங்க நீங்கள் தான் பெரிய கட்சி என்று, மற்ற பக்கம் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தீர்த்து வைக்கிறீங்கள் இல்லையே, தீர்த்து வைக்கிறீங்கள் இல்லையே. தீர்த்து வைக்காமல் வந்து அந்த அந்த மக்கள் வந்து கொந்தளிக்க கொந்தளிக்க வந்து உங்களுக்கு அது சைக்க இல்லாமல் வந்து இனவாத தூண்டுகின்ற தமிழ் கட்சிகள் வந்து அதற்கு பின்னாலே இருக்கிறேன்னு சொல்லி தட்டி கழிக்க பார்க்குறீங்க, தீர்க்க பார்க்க இல்லை. அந்த மக்கள் குழம்புறதுக்கான காரணத்தை சரியாக விளங்கி கொண்டு அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்குற நோக்கம் இல்லை. அவே அந்த சின்ன விஷயத்துக்கு குழம்பினம் என்றதை வச்சுக்கொண்டு அதை குழப்புறது தான் பிள்ளையை தவிர அவைக்கு அவன் பார்வைக்கு அந்த சரியான விஷயத்தை காட்டி குழம்பி கொண்டு இருக்கிற மக்களுக்கு ஒரு தீர்வெடுத்து கொடுக்குற அவன் நோக்கமே இல்லை என்றால் இனவாதம் என்றால் இதுதான்.
இனவாதம் என்றால் உண்மையிலே ஒரு நேர்மையாக ஒரு மோசமான நடவடிக்கை, சட்டவிரோத நடவடிக்கைக்கு எதிராக அந்த மக்கள் அதை அம்பலப்படுத்தி போராட, அதை இனவாதமாக காட்டி அதை ஏதோ ஒரு வகையில அமர்த்துற நோக்கம் வந்து உண்மையிலே அதுதான் இனவாதம், அதுதான் இனவாதம். அவை இதுகள் எல்லாத்தையும் வந்து எங்களோட மக்கள் விளங்க உண்மையிலே நான் அந்த பிமல் ரட்நாயக்க வந்து அப்படிப்பட்ட ஒரு ஒரு நபராக இருப்பார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அவர் எங்களோட எல்லாம் நல்ல வடிவாக கதைப்பார். கஜண்ட மிக நெருங்கின நண்பர், மிக நல்ல சிரித்து போட்டு சரியாக மதிப்பு கொடுத்து தான் முகத்துக்கு கதைப்பார். நான் அவரை சந்திக்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் வந்து அவரோட அலுவலகத்துக்கு வந்து போனேன்டா வந்து ஏதோ பார்லிமெண்ட் விஷயங்களில் வந்து ஏதோ ஒன்று நான் செய்ய வேணும்ன்றதுக்காக அவருடைய அரசாங்க பக்கத்தில் அனுமதியும் எடுக்கணும். அப்போ அதுக்கு போனார் வந்தால் அவர் எழும்புவார், அவர் எழும்பி வரவேற்பார். அவ்வளோங்க சொல்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு மதிக்கிற மாதிரி காட்டிக்கொள்கிற. ஆனால் எந்த அளவு தூரத்துக்கு அந்த சிரித்து கொண்டு வந்து பின்னால் கட்டி பிடிச்சு கொண்டு ஒரு சின்ன ஒரு குத்து குத்துவாங்க, அது மாதிரி தான். ஆகவே இதெல்லாம் நாங்கள் அறிஞ்சு வச்சிருந்தது நல்ல. நான் நிற்கிறேன், கோட்டாபய ராஜபக்ச வந்து சிங்கள மக்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு ரெண்டு வருஷம் எடுத்தது. தமிழ் மக்களுக்கு அவையை பற்றி தெரியும். ஆனால் தமிழ் மக்களுக்கு வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்கன்ற அரசாங்கம் வந்து அறிஞ்சு கொள்றதுக்கு வந்து ஆறு மாசத்துல வந்து நாங்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறாங்கன்றதுக்கு உண்மையிலே நாங்கள் ஜேவிபிக்கு வந்து நன்றி சொல்லத்தான் வேணும். ஏனென்றால் நாங்கள் எவ்வளோ தூரம் ஜேவிபி ஜேவிபி இது ஜேவிபி அப்பா, இது npp இல்லை, இது ஜேவிபி என்று சொன்னாலும் வந்து இந்த மக்கள் தெரியும் தானே, அது கொஞ்சம் மெல்ல மெல்ல தான் அதில் ஏற்றுக்கொள்கிறது. அதால தான் பதினஞ்சு வருஷமாக வந்து தமிழ் தேசியம் சொல்லிக்கொண்டு தமிழ் தேசியத்துக்கு மாறாக வந்து செயல்பட்ட தரப்புகளை விளங்கி கொள்றதுக்கு எடுத்தார். அட்லீஸ்ட் ஆக இந்த விஷயத்திலேயாவது எங்களோட மக்கள் ஆறு மாதத்துக்குள்ளே வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஜேவிபின்ற உண்மையான முகத்தை வந்து அறிஞ்சு கொண்டது வந்து வரவேற்கத்தக்கது வந்து. அதே மாதிரி இந்த உள்ளூராட்சி சபையிலேயும் வந்து அவர்களுக்குரிய தெளிவான செய்தியையும் வந்து இந்த தேர்தல் ஊடாக சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களிக்கிறதன் ஊடாக இந்த ஜேவிபி போன்ற ஒரு சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிக்கும் அதே மாதிரி வந்து தமிழ் தேசியம் பேசி தமிழ் தேசியத்துக்கு மாறாக எங்களுடைய அரசியலை கொண்டு போய் முடக்கிறதுக்கு செயல்படுகின்ற thamilarasuk kadchi போன்ற தரப்புகளுக்கும் வந்து இந்த தேர்தலை சரியான ஒரு ஒரு பாடமாக நம்முடைய மக்கள் படிப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.